Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இம்மாதத்திற்கான வாக்குத்தத்த வசனம்: உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். செப்பேனியா 3ஆம் அதிகாரம் 17வது வசனம். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வருடத்தில் இத்தனை மாதங்களும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்கள் நடுவிலிருந்து ஒவ்வொரு காரியங்களையும் ஒவ்வொரு செயல்களையும் உங்களுக்கு செய்திருப்பார். தீங்கிலிருந்து விலக்கி காத்திருப்பார், வியாதியிலிருந்து சுகம் கொடுத்திருப்பார், இன்னும் அநேக காரியங்களினால் உங்களை ஆசிர்வதித்திருப்பார். ஆனாலும் இம்மாதத்திலே நீங்கள் ஏதேனும் ஒரு குறைவோடும் கஷ்டத்தோடும் வேதனையோடும் கண்ணீரோடும் நின்றீர்கள் என்றால் ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், இத்தனை மாதங்களும் உன்னோடு இருந்த நான் உன் நடுவிலே இருக்கிறேன் என்று. நடுவில் இருக்கிற தேவன் உங்கள் தேவைகளையும் உங்கள் குறைவுகளையும் சந்தித்து இந்த வருடத்தை பூரணமாக பூர்த்திப்படுத்துவார். ஆகவே இயேசு கிறிஸ்து பிறந்த இந்த மாதத்தில் சந்தோஷமாகவும் மன மகிழ்ச்சியாகவும் இருங்கள். உங்கள் விசுவாச ஓட்டத்தை தொடர்ந்து ஓடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா. Thank you. God bless you.